அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்க, அதாவதுங்க இன்றைக்கி தேதி 25/8/2025 திங்கட்கிழமைங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க தேங்காய் ஏலம் நடந்து முடிஞ்சதுங்க. அதனுடைய வரத்து மற்றும் விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 20,650 தேங்காய்ங்க. இதில் தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கேற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 52 ரூபா 15 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 62 ரூபா 89 காசு வரைக்கும் இன்றைக்கி ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இந்த தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம கொடுமுடி பகுதியில் இந்த மாதிரி வந்து தேங்காய் ஏலம் நடக்குது அப்படின்னு நம்மளை சுற்றி இருக்கிற விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க வந்து கமிஷன் இல்லாமல் கொண்டு வந்து விற்கிறதுக்கு அவங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக அவங்களுக்கு போய் சேருங்க. மேலும் உங்கள் பகுதியில் இருந்துங்க இப்போ இந்த மண்டிக்கு நீங்கள் தேங்காய் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.